தந்தன தானத தன தந்தன தானத தன தந்தன தானத தன தனனனா தந்தன தானத தன தந்தன தானத தன தந்தன தானத தன தனனனா தந்தன தானத தன தந்தன தானத தன தந்தன தானத தன தனனனா தந்தன தானத தன தந்தன தானத தன தந்தன தானத தன தனனனா. கால கால முரட்டு கால முரட்டு கால நீதானா போக்கிரி ராஜா நீதானா பாயும் புலியும் நீதானா பயந்து போவது சரிதானா வாழ்வோமை உன்னோடு ஒன்னா வாலிபம் ஏங்குது எந்திரி கண்ணா. கால கால முரட்டு கால முரட்டு கால நான் தாண்டி போக்கிரி ராஜா நான் தாண்டி பாயும் புலியும் நான் தாண்டி பயந்து போக மாட்டேண்டி நாடெல்லாம் என் பேரை சொல்லும் நல்லவனுக்கு நல்லவன் தாண்டி. உள்காய்ச்சல் ஏறலையா உன்னுள்ளம் மாறலையா பந்திக்கு அழைத்தேனே பசி இல்லையா நிஜமாத்தா எங்கிறியா நீ என்ன பொம்பளையா என்னை விட்ட உனக்கேதும் வழி இல்லையா அட மாமா அழலாமா நான் தாலி கட்டட்டா அடிமானே திமிர்தானே உன் கொட்டம் அடக்கிட கற்றவன் நானே. கால கால முரட்டு கால முரட்டு கால நான் தாண்டி போக்கிரி ராஜா நான் தாண்டி பாயும் புலியும் நீதானா பயந்து போவது சரிதானா நாடெல்லாம் என் பேரை சொல்லும் நல்லவனுக்கு நல்லவன் தாண்டி.